எதையும் யோசிக்காம பேசி வம்புல மாட்டிகிட்டு இருப்பீங்க. மறைமுக எதிரிகள் அப்படிங்கிறது உங்களை சுற்றி இருப்பாங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் தெரியாமல் உங்கள் ரகசியங்களை அடுத்தவங்கள்ட்ட சொல்லிட்டு அதே நேரத்தில் உங்கள் அலுவலக பணிகளிலும் சிறப்பாக செயல்பட முடியாமல் சிலரால் தொல்லைகள் ஏற்பட்டிருக்கும். எதிர்பார்த்த பண உதவியோ பதவியோ ஏன் ஒரு ஊதிய உயர்வு கூட கிடைக்காம இருந்திருக்கும். விரும்பிய இடமாற்றங்கள் இல்லாமல் வேதனைப்படுவீர்கள். சக ஊழியர்கள் ஆதரவு இல்லாமலும் நட்பால் சில மன வருத்தங்கள் ஏற்பட்டு வியாபாரிகள் கூடுதல் எச்சரிக்கையுடன் இருந்தும் சில கவனத்தை மீறிய செயல்கள் நடந்திருக்கும். அதே மாதிரி மேலிடத்தின் ஆதரவு இருந்தால் கூட அவங்க நம்மளை வாட்ச் பண்ணுற மாதிரியே மனசில் ஒரு எண்ணங்கள் இருக்கும். நம்ம குருபலன் முழுவதுமாக அனுபவித்து விட்டோமா அப்படின்னு பார்த்தா இல்லை. காரணம், சனி பகவானால் சில குறுக்கீடுகள் தோன்றிருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்காமல் கலைத்துறையினர் வருத்தப்பட்டு கொண்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் உண்மை. புதிய நட்புகள் அப்படிங்கிறது நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்துவார்களா என்கின்ற எதிர்பார்ப்பு உங்கள் மனதில் உள்ளது. மன நிம்மதிக்காக போராடுகிறீர்கள். புதிய சொத்துக்கள் வாங்க வேண்டும் என்கின்ற எண்ணம் உங்கள் மனதில் ரொம்ப ஆழ் மனசுல இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் அப்படி ஒரு எண்ணம் நடக்கணும்னா ஃபஸ்ட்டு ஒரு ரூபாயான் கையில் இருக்கணும்ல. வேலைகளை துவங்கணும்னு நினைச்சிங்கன்னா அதற்கான சிந்தனை வரணும்ல. படிப்பில் மாணவ மாணவியருக்கு ஒரு மந்தமான சூழ்நிலை கடந்த காலகட்டங்களில் செஞ்சிருக்கும். என்ன பரிகாரம் செய்யலாம், 2024 எப்படி தான் இருக்கும், என்னதான் செய்யணும்னு யோசிக்கக்கூடிய மேஷ ராசி நேர்களே, 2024 ஜூலை மாதம் இந்த வீடியோவை நான் இப்போ பதிவு பண்ணுறேன். ஒரு வருடத்தில் முக்கியமாக 4 கிரகங்கள் தான் நமக்கு சாதகமாக இருக்கணும். ஒன்று குரு பகவான், மற்றொன்று ராகு பகவான், கேது பகவான், சனி பகவான். ஸோ இப்போ குரு பகவான் ரெண்டாம் வீட்டில் இருக்கிறார், செவ்வாயுடன் சேர்க்கை பெற்றிருக்கிறார். ஸோ அதனால் குரு பகவானும் உங்களுக்கு செவ்வாய் பகவானும் நல்லாவே இருக்காங்க. வரக்கூடிய 4 மாதங்கள் முதல் 6 மாதங்கள் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல், எந்த விதமான மன கஷ்டங்களும் இல்லாமல் உங்களை ஈஸியாக கொண்டு போகிறதுக்கு இந்த குரு பகவான் சாதகமாக இருப்பார். குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி நிலவும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மகிழ்ச்சி ஒரு நிரந்தர மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன்னா மிகப்பெரிய உதவிகளை நீங்கள் செய்தாலும் பாராட்டுக்கள் பெறாமல் இருந்தீங்கல்ல, இனிமே அந்த பாராட்டுக்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. கலைத்துறையில் உள்ளவங்க வளர்ச்சிங்கிறது உண்டுங்க. புதிய வண்டி வாகனங்கள், வீடுகள் வாங்குவதற்கான அமைப்பை ஏற்படுத்தும். குரு செவ்வானா அவ்வளோ பெஸ்ட்டு. குடும்பத்தில் அமைதி நிலவும். பெண்கள் மனதில் இருந்த சற்று கவலைகளும் ஏக்கங்களும் பயங்களும் நிவர்த்தி பெற்று படிப்பிலும் சரி வேலை வாய்ப்பிலும் சரி உங்களுடைய தனித்தன்மையை வெளிப்படுத்தக்கூடிய காலம் வந்துவிட்டதுன்னு சொல்லலாம். நன்கு யோசித்த பிறகே பிறரின் வார்த்தைகளை நம்ப வேண்டும் என்கின்ற ஒரு விஷயத்த ரொம்ப லேட்டாக தெரிஞ்ச இந்த மேஷராசினியர்களுக்கு கடினமான காலத்தை கடந்து விட்டோம், இனிமேல் நல்லது நடக்குங்கிற ஒரு இயல்பான ஒரு விஷயத்த புரிஞ்சுப்பீங்க. கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிற விஷயங்கள் சாதகமாக முடிவடைந்தாலும் அதில் நம்ம பட்ட கஷ்டங்கள், யார் யாரெல்லாம் நம்மளுக்கு ஆதரவு தரல, யார் யாரெல்லாம் நம்மளுக்கு பிரச்சனை கொடுத்தாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வரக்கூடிய காலங்களில் கூடுதல் அக்கறை அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்கணும். அரசியல்வாதிகளுக்கு சங்கடங்கள் குறையத் தொடங்கும். எதிர்கட்சியினர் உங்களை பற்றி குறை சொல்வதை குறைத்து கொள்வார்கள். திறமைக்கேற்ற புகழும் கௌரவமும் கட்டாயம் கிடைக்கும். பணம் வரவில் முன்னேற்றம் உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே இருந்த கருத்தொற்றுமை அப்படிங்கிறது சுமாராகவே தாங்க போகும். ரொம்ப ஓஹோன்னு போகாது, மட்டமாகவும் போகாது. மாணவ மாணவிகள் புத்திசாலித்தனமாக செயல்படுவீர்கள். போட்டிகளில் பங்கேற்று பாராட்டையும் பெறுவீர்கள், வெற்றியையும் பெறுவீர்கள்னு சொல்லலாம். கடும் குழப்பத்திற்கு பிறகு மனதில் ஒரு தெளிவு பிறக்கும். திட்டமிட்ட காரியங்கள் ஜெயமாகும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திட்டமிட்ட காரியங்களை ஃபெயில் ஆக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா கேது தான். இந்த கேது அப்படிங்கிறது உங்களுடைய 6ஆம் இடம் அப்படிங்கிற ரணரோண ருத்ரஸ்தானத்துல இருந்தார்ல, இவருடைய பார்வையை ஜீரோ கொண்டு வர்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். குரு பகவான் 5வது பார்வையாக கேதுவை பார்ப்பதினால் தடை தாமதங்கள் விலகும்னு சொல்லலாம். மனதில் பட்ட சில விஷயங்கள் சாதகமாக நடக்குது அப்படிங்கிறது இல்லாமல் சமயோஜித புத்தியால் பிரச்சனையிலிருந்து தப்பித்துக் கொள்வீர்கள். அரசியல்வாதிகள் தொண்டர்களுக்கும் நெருங்கியவர்களுக்கும் மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டு பெறுவீர்கள். முழு திறமையை வெளிப்படுத்தக்கூடிய காரணம் ஏன் சொல்றேன்னா, உங்களுடைய லாபஸ்தானத்தில் சனி பகவான் இருந்தார். ஒரு சில பேர் லாபஸ்தானத்தில் இருந்தால் நிறைய பணம் வரும்னு நினைக்கிறாங்க.
அப்படி கிடையவே கிடையாது. லாபஸ்தானத்தில் இருக்கும்போது தான் என்ன செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமது உழைப்புக்கு மீறிய சக்தியை போட்டாலும் நார்மலாக என்ன வருமோ அதுதான் வரும். ஒரு சில பேருக்கு அந்த இடத்துல மன கஷ்டம் கூட அதிகமாக இருக்கும். ஆனால் இப்பொழுது வக்ரகம் ஆகிறார். இந்த வக்ரகம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்ன செய்கிறாரோ அதுக்கு ரிவர்ஸாக செய்வார். ஸோ பாசிட்டிவாக செய்வார். வரவேண்டிய பணம் கூடுதலாக வரும். நல்ல சுப நிகழ்ச்சிகளை வீட்டில் நடப்பதற்கான அறிகுறிகள் உண்டு. மழலை செல்வம் இல்லாதவர்களுக்கு மழலை செல்வத்தை ஏற்படுத்தி தருவார். புதிய முதலீடுகள் தைரியத்துடன் ஈடுபடுவீர்கள். உங்களுடைய காலம் யோகமான காலம். வண்டி வாகனங்கள், உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு வரும். வருமானம் சீராக இருக்கும். விரும்பிய இடமாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் போட்டி பொறாமைகளை சந்தித்தாலும் அவற்றை சமாளிக்கக்கூடிய திறமை உண்டு அப்படின்னு சொல்லலாம். உங்க சுயஜாதகத்துல திருமண அமைப்பே இல்லை அப்படின்னாலும் சரி, உங்க சுயஜாதகத்துப்படி ஒரு திருமணமாகி நீங்க ஃபெயிலியர் ஆகி உட்கார்ந்தாலும் சரி, உங்களுக்கு ராகு புத்தியோ கேது புத்தியோ சனி புத்தியோ நடந்தாலும் சரி, ஏன் அஷ்டமாதிபதி தசை புத்தி நடந்தாலும் சரி, வாழ்க்கையில மூச்சு விடக்கூடிய அளவுக்கு ஒரு 20% பாசிட்டிவ் கண்டிப்பா வரக்கூடிய காலங்கள் ஏற்படுத்தும்னு சொல்லலாம். ராகு பகவான் 12ஆம் இடத்தும் இருக்கிறார். இந்த 12ஆம் இடத்துல ராகு இருக்காரு, நிறைய செலவுகள் ஆகும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். நான் ஒரு விஷயம் சொல்றேன், நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரை கும்பகோணம் அருகில் இருக்கக்கூடிய திருநாகேஸ்வரத்தில் உள்ள ராகு பகவானை தரிசித்து வாருங்கள், உங்களுக்கு நல்லது நடக்கும். நீங்கள் பரணி நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, அஸ்வினி நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, கிருத்திகை நட்சத்திரம் முதல் பாதமாக இருந்தாலும் சரி, ராகு பரிகாரம் செய்து வாருங்கள். கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தில் சுபவரையும் குறையும். உங்கள் சுய ஜாதகப்படி உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் எது நடந்தாலும் அதை மீறி ஜெயிக்கக்கூடிய வல்லமை உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மனசில் திருப்திங்கிறது ஏற்படணும்னு சொல்லிட்டு ரொம்ப போராடுவீங்க. உங்கள் மன கஷ்டமும் சிந்தனையும் செயலிலையும் ஒருமித்த செயல்கள் ஏற்படும். ராகு பகவான் உங்களை ரொம்ப நல்லா வச்சுருப்பாருங்க. குலதெய்வ அருள் உங்களுக்கு நல்லா கிடைக்கும்னு சொல்லலாம். உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவான் எப்படி இருக்காருன்னு பார்த்துக்கோங்க. 6, 8, 10, 12 மறைஞ்சிருக்காரா, மேஷத்திலேயே இருக்காரா, இல்லை துலாமில் பலமாக இருக்காரா, சுயஜாதகத்தில் எங்கேயாவது வக்ரகமாக இருக்காரான்னு பார்த்துக்கோங்க. அப்படிலாம் இருந்தாருன்னா சனி புத்தி நடந்ததுன்னா சனி பகவானுக்கு ஒரு சின்ன பரிகாரத்தை செஞ்சு விட்ருங்க.
இந்த வரக்கூடிய ஜூலை 2024லேருந்து டிசம்பர் 2024 வரைக்கும் உங்களுக்கு வாழ்க்கை நல்லபடியாக இருக்குங்க. நீங்கள் தைரியமாக நல்ல நிலைமைக்கு வந்துடலாம். மேஜராக எந்த விதமான பிரச்சனைகளும் அதிகமாக ஏற்படாது அப்படின்னு சொல்லலாம். உங்களோட மனசில் திருப்தி அப்படிங்கிறது ஏற்படணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் ராகுக்கு பரிகாரம் பண்ணால் மட்டும்தான் மேஷ ராசினியர்கள் நல்லா இருப்பீங்க அப்படிங்கிறது உண்மை. உங்களுடைய வெளிநாடு பயணம், வெளியூர் பயணம், அதே மாதிரி உங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கைகள், ஆசைகள் நிறைவேறக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லாங்க. ஜாதக ரீதியாக ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தசா புத்தி அப்படிங்கிறது 70% நம்மளுக்கு ஒர்க் அவுட் ஆகும். கோச்சாரம் அப்படிங்கிறது 30% ஒர்க் அவுட் ஆகும். ஸோ உங்களுக்கு என்னதான் இந்த தசா புத்திங்கிறது என்னன்னு பார்த்துக்கோங்க. அந்த தசா புத்திக்கு தகுந்த மாதிரி பரிகாரங்களோ என்ன செய்யணுமோ செஞ்சீங்கன்னா கோச்சாரத்தில் என்ன நிலைமைகள் மாறினாலும் கண்டிப்பாக லைஃப் நல்லா ஸ்மூத்தாக போகுங்க. மேஷராசி காலபுருஷ தத்துவத்தின்படி முதல் ராசி. அஸ்வினி, பரணி, கிருத்திகை முதல் பாதத்தை உள்ளடக்கிய ராசி. ஏன் இன்னும் சொல்ல போனால் செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்ட ராசி. உங்கள் சுயஜாதகத்தில் செவ்வாய் சனி பகவானோட சேர்க்கையோ தொடர்புடையோ இருக்காரான்னு பாருங்க. ராகு கேதுடைய சேர்க்கையோ தொடர்பாக இருக்கான்னு பாருங்க. இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சின்ன சின்ன பரிகாரங்களை செஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக வாழ்க்கை எந்த இடத்திலும் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துறாது. இறை நம்பிக்கையை அதிகமாக வளர்த்து கொள்ளுங்கள். உங்களுக்கு தான் டவுட் இருந்தால் என்னோட கமெண்ட் பாக்ஸ் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக இந்த மாதிரி நிறைய வீடியோ போட போகிறேன். கண்டிப்பாக அது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேங்க. நன்றி, வணக்கம்.